ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் நல்லா பூத்துட்டு இருந்த ரோஜா செடி திடீர்னு இலையெல்லாம் காஞ்சி போய் கொட்டி போயிடுச்சு, வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குன்னா இன்றைக்கி நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு ஃபர்டிலைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நிறைய புதிய தளிர்கள் வரும். உங்கள் ஊரில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா இலையெல்லாம் கொட்டி போன ரோஜா செடிக்கு காலை வெயில் 3 to 4 மணி நேரம் கிடைக்கிற மாதிரியான இடத்துல ஃபஸ்ட்டு மாற்றி வச்சுருங்க. செடியோட வேர் அழுகி போயிடுச்சு, செடி சுத்தமாக காஞ்சி போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் செடியோட ஸ்டெம் எல்லாம் இன்னும் பச்சையாக இருக்குது அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் எப்சம் சால்ட் கலந்துட்டு நல்லா செடி முழுக்க நனைகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. செடியோட மண் லைட்டாக மாய்ஸ்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈரப்பதம் இருக்கும்போது எந்த ஒரு உரமும் பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி வாரத்தில் ஒரு முறை புதிய தளிர் வர வரைக்கும் காலையில் சீக்கிரமாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா சாயந்தரம் வெயில் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. புதிய தளிர் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் மண் காஞ்சிருக்கும் போது லிக்விட் ஃபர்டிலைசர் பயன்படுத்துங்க. நான் ஆல்ரெடி ஷேர் பண்ண மாதிரி யூஸ்டு டீ பவுடர், வாழைப்பழத்தோல் கரைசல் பயன்படுத்தும் போது செடியோட வளர்ச்சி இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.